Hello friends, welcome back to Daily English World. நம்ம இந்த வீடியோவில் நாம டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய சின்ன சின்ன ஆங்கில வார்த்தைகள்லாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்குதுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. நான் ஃபர்ஸ்ட் தமிழில் சொல்லிட்டு அப்புறம் இங்கிலீஷில் சொல்லுவேன். நீங்களும் என்னோட சேர்ந்து பின்னாலேயே சொல்லிட்டு வாங்க. வணக்கம், ஹலோ. வணக்கம், ஹலோ. பெருமை, ப்ரைட். பெருமை, ப்ரைட். திறன், ஸ்கில். திறன், ஸ்கில். அம்மா, மதர். அம்மா, மதர். முடியும், கேன். முடியும், கேன். முடிந்தது, குட். முடிந்தது, குட். வேண்டும், வாண்ட். வேண்டும், வாண்ட். தேவை, நீட். தேவை, நீட். வெளியேறு, எக்ஸிட். வெளியேறு, எக்ஸிட். வலி, பெயின். வலி, பெயின். ஆசை, டிசையர். ஆசை, டிசையர். ஏதேனும், எனி. ஏதேனும், எனி. வெட்கம், ஷை. வெட்கம், ஷை. வளைவு, பெண்ட். வளைவு, பெண்ட். அழகான, கியூட். அழகான, கியூட். கீழே, டவுன். கீழே, டவுன். மேலே, அப். மேலே, அப். பயம், பியர். பயம், பியர். அருகில், நியர். அருகில், நியர். வாடகை, ரெண்ட். வாடகை, ரெண்ட். ஆபத்து, ரிஸ்க். ஆபத்து, ரிஸ்க். பயணம், டிராவல். பயணம், டிராவல். பலவீனமான, வீக். பலவீனம், வீக். எடுத்துச்செல், கேரி. எடுத்துச்செல், கேரி. நுழைவு, என்ட்ரி. நுழைவு, என்ட்ரி. பழக்கம், ஹெபிட். பழக்கம், ஹெபிட். நிகழ்வு, இவெண்ட். நிகழ்வு, இவெண்ட். தாமதம், டிலே. தாமதம், டிலே. காலியான, எம்டி. காலியான, எம்டி. துல்லியமான, எக்ஸாக்ட். துல்லியமான, எக்ஸாக்ட். கூட்டம், க்ரௌட். கூட்டம், க்ரௌட். புதிய, நியூ. புதிய, நியூ. பழைய, ஓல்ட். பழைய, ஓல்ட். வேகமான, ஃபாஸ்ட். வேகமான, ஃபாஸ்ட். மெதுவான, ஸ்லோ. மெதுவான, ஸ்லோ.
சொல், சே. சொல், சே. செய், டூ. செய், டூ. நடிப்பு, ஆக்ட். நடிப்பு, ஆக்ட். மழை, ரெயின். மழை, ரெயின். சவால், சேலஞ்ச். சவால், சேலஞ்ச். பதட்டம், பேனிக். பதட்டம், பேனிக். கேள், ஆஸ்க். கேள், ஆஸ்க். பெறு, கெட். பெறு, கெட். திரும்பு, டேர்ன். திரும்பு, டேர்ன். அறை, ஸ்லாப். அதாவது நம்ம கன்னத்தில் அறையில தான் அப்படி சொல்லுவோம், ஸ்லாப். பிடி, கச். பிடி, கச். எறி, த்ரோ. எறி, த்ரோ. நிறுத்து, ஸ்டாப். நிறுத்து, ஸ்டாப். எடு, டேக். எடு, டேக். மறை, ஹைட். மறை, ஹைட். அளவு, சைஸ். அளவு, சைஸ். மோசடி, ஸ்கேம். மோசடி, ஸ்கேம். தானாக, செல்ஃப். தானாக, செல்ஃப். கடை, ஷொப். கடை, ஷொப். துளை, ஹோல். துளை, ஹோல். ஹோல். கயிறு, ரோப். கயிறு, ரோப். வெளியேறு, குவிட். வெளியேறு, குவிட். பெரிய, ஹியூஜ். பெரிய, ஹியூஜ். ஏழை, பூர். ஏழை, பூர். ஆன்மா, சோல். ஆன்மா, சோல். கூறு, டெல். கூறு, டெல். வாழ்க்கை, லைஃப். வாழ்க்கை, லைஃப். பிறப்பு, பேர்த். பிறப்பு, பேர்த். மரணம், டெத். மரணம், டெத். இறைச்சி, மீட். இறைச்சி, மீட். ஈரமான, வெட். ஈரமான, வெட். யதார்த்தம், ரியாலிட்டி. யதார்த்தம், ரியாலிட்டி. அசல், ஒரிஜினல். அசல், ஒரிஜினல். போலி, பேக். போலி, பேக். முழு, ஃபுல். முழு, ஃபுல்.
பரந்த வைட், பரந்த வைட், பரந்த வைட். பல மெனி, பல மெனி. சில சம், சில சம். தூசி டஸ்ட், தூசி டஸ்ட். கண்டுபிடி ஃபைண்ட், கண்டுபிடி ஃபைண்ட். செலவு கோஸ்ட், செலவு கோஸ்ட். விற்பனை செல், விற்பனை செல். கடன் லோன், கடன் லோன். வட்டி இன்ட்ரெஸ்ட், வட்டி இன்ட்ரெஸ்ட். நகரம் டவுன், நகரம் டவுன். கிராமம் வில்லேஜ், கிராமம் வில்லேஜ். சுவர் வால், சுவர் வால். நில் ஸ்டாண்ட், நில் ஸ்டாண்ட். உட்காரு சிட், உட்காரு சிட். காட்டு ஷோ, காட்டு ஷோ. வேலை ஒர்க், வேலை ஒர்க். பயிற்சி ப்ராக்டிஸ், பயிற்சி ப்ராக்டிஸ். மேம்படுத்து இம்ப்ரூவ், மேம்படுத்து இம்ப்ரூவ். ஊக்குவி என்கரேஜ், ஊக்குவி என்கரேஜ். வழிகாட்டு கைட், வழிகாட்டு கைட். உதவி ஹெல்ப், உதவி ஹெல்ப். பார்வையிடு விசிட், பார்வையிடு விசிட். காத்திரு வெயிட், காத்திரு வெயிட். நிகழ்காலம் ப்ரெசன்ட், நிகழ்காலம் ப்ரெசன்ட். கடந்த காலம் பாஸ்ட், கடந்த காலம் பாஸ்ட், பாஸ்ட். எதிர்காலம் ஃபியூச்சர், எதிர்காலம் ஃபியூச்சர். தொடங்கு ஸ்டார்ட், தொடங்கு ஸ்டார்ட். முடிவு எண்ட், முடிவு எண்ட். வாய்ப்பு ஆப்பர்ச்சுனிட்டி, வாய்ப்பு ஆப்பர்ச்சுனிட்டி. தோல்வி ஃபெயிலியர், தோல்வி ஃபெயிலியர், ஃபெயிலியர். இந்த வீடியோவில் எத்தனை வேர்ட்ஸ் உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதில் உங்களுக்கு பிடிச்ச வேர்ட்ஸை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.